வணக்கம் அருட்தந்தை அவர்களே.
வணக்கம்.
நோர்வே நாட்டுக்கு நீங்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள். எங்களுடைய ஆன்மீக பணியக மக்கள் சார்பாக உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம்.
நன்றி.
எங்களுடைய ஆன்மீக பணியகத்தின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய கத்தோலிக்க தகவல் தொழில்நுட்ப குழுவினரால் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு யூடியூப் சேனலுக்காக நாங்கள் இந்த நேர்காணலை உங்களோடு மேற்கொள்ள விருப்பமாக இருக்கின்றோம். உங்களை பற்றி அறிமுகம் செய்து கொள்ளுங்கள் அருட்தந்தை அவர்களே.
முதலாவதாக நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி ஒரு யூடியூப் சேனலை நீங்கள் உருவாக்கியிருக்கிறீங்க, அது ஒரு நல்ல ஒரு விஷயம், ஒரு முன்னேற்றம். அப்போ நான் 38 வருஷமாக குருப்பட்டம் பெற்று பணி செய்து கொண்டு வருகின்றேன். பல பங்குகளிலும். இறுதியாக வழிபாடு சம்பந்தமாக எனக்கு அன்று முதல் ஒரு விருப்பம் இருந்தது. அயர்லாந்துக்கு சென்று அங்கேயும் ஒரு வருட பயிற்சியுடன் மீண்டும் இலங்கைக்கு வந்து பங்குகளில் பணி செய்து கொண்டு இருக்கிற வேளையில் தான் தேசிய வழிபாட்டு இயக்குநராக என்னை நியமித்தவங்க ஆயர் குழுவினால். அத்தோடு மரியான் சேனைக்கும் ஆன்மீக வழி காட்டி கொண்டிருந்தேன். ஆன்மீகத்தில் அவங்களுக்கு இறுதியாக இப்பொழுது இலங்கை தேசிய குருமடத்தில் ஆன்மீக இயக்குநராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன்.
வழிபாடு, நான் உங்களை அறிந்த காலம் தொட்டு அதிலே நீங்கள் காண்பித்த ஆர்வம், அக்கறை, ஆசை என்பவற்றை வைத்துக்கொண்டு எப்படி இதற்குள்ளே நீங்கள் நுழைந்தீர்கள் என்று சொல்ல முடியுமா?
இந்த வழிபாடு விசேஷமாக நம்ம குருக்களுக்கு குருப்பட்டம் கொடுக்க காரணமும் இந்த வழிபாடை நடைமுறைப்படுத்த. ஏன்னா ஒரு சுவாமிக்கு மாத்திரம்தான் பூசையை ஒப்பு கொடுக்கலாம். அப்போ அதான் எங்களோட ஆரம்பம். அப்போ ஆண்டவர் இயேசுவின் இறுதி ராப்போசனையில் அவர் அந்த பாஸ்கா விருந்துக்கு புதிய அர்த்தத்தை கொடுத்தார். இது என்னுடைய சரீரம், இது என்னுடைய இரத்தம், என் நினைவாக இதை செய்யுங்கள் என்று. அப்போ அன்று முதல் தான் கடவுள் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு இது திருப்பலியை தந்து அத்தோடு குருக்களையும் உருவாக்கி தனது 12 சீடர்களை அவர்களை உருவாக்கி பிறகு அவர்கள் வழியாக ஆயர்கள் உருவாகி ஆயர்கள் தான் இப்போ மாணவர்களுக்கு அது எல்லாருக்கும் அந்த அழைப்பொன்று இருக்குது. அந்த அழைத்தல் வழியாக அவங்க சுவாமியாக வராங்க. அப்போ சுவாமியாக வந்த பொழுது அவங்களோட முதற் கடமை பூசையை ஒப்பு கொடுக்கிறது. அப்போ சுருக்கமாக சொல்லப்போனால் வழிபாடு தான் எங்களுடைய முதல் கிரிகையாக இருக்க வேணும்.
வழிபாடு என்கின்ற பொழுது அதை நீங்கள் எப்படி வரவிலக்கணப்படுத்துவீர்கள்? What is the definition of the liturgy?
வழிபாடு முதலாவதாக ஆண்டவருடைய மீட்பு திட்டத்தை எங்களுக்கு கொண்டு வர அது ஒரு நீண்ட வரலாறு, பழைய ஏற்பாடு. அப்போ பழைய ஏற்பாட்டில் மக்களுக்கு அந்த நல்மனம் காரணமாக காணிக்க செலுத்த அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. காயின் ஆபேல் அவங்க முதல் காணிக்கையை கொடுத்தாங்க. காயின் ஒரு அவ்வளோ விருப்பத்தோடு கொடுக்கையில், ஆனால் ஆபேல் விருப்பத்தோடு தான் நம்ம காணிக்கையை கொடுத்தார். அப்போ அதுதான் எங்களுடைய ஆரம்பம், அந்த காணிக்கை செலுத்துறது. அப்போ தொடர்ந்து அந்த நல்மனம் காரணமாக காணிக்கையை செலுத்தினாங்க. அந்த செம்மறி ஆடு தான் இன்றைக்கு ஆண்டவர் இயேசு. ஆண்டவர் இயேசு சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்தார். அப்போ அன்று செம்மறி ஆடுகள் தான் பாவங்களுக்காக கொலை செய்யப்பட்டது. அந்த இரத்தம், ஆண்டவர் இயேசு தனது இரத்தத்தை கொடுத்தார் கல்வாரி மலையில் அந்த சிலுவையின் வழியாக. அப்போ அந்த சிலுவை பலிக்கு முதல் ஆண்டவர் திருப்பலியை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார், எங்களுக்கு தந்தார். அப்போ அந்த திருப்பலியும் அந்த சிலுவை பலியும் ரெண்டும் ஒன்று. ஆனால் எங்களுடைய இப்பொழுது திருப்பலி இரத்தமின்றி பலி. அன்று இரத்தத்தோட தான் கொடுத்தவர் தன்னுடைய இரத்தத்தை கொடுத்தார். இன்று இரத்தமின்றி பலி, அதான் திருப்பலி. அப்போ திருப்பலி அது வழிபாட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்குது. அந்த வழிபாடு என்று சொல்கிற நேரம் திருவருட்சாதனங்கள், திருப்பலி, திருப்புகழ் மாலை, இதெல்லாம் அடங்குது இந்த வழிபாட்டில்.
ஆகவே வழிபாட்டுக்குள்ள, திருவழிபாட்டுக்குள்ள திருப்பலி அடங்கி இருக்கின்றது என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா?
வழிபாட்டுக்குள்ளே திருப்பலியும் அடங்கி இருக்குது. திருப்பலிக்கு பிறகு நாங்கள் சொல்லலாம் திருவருட்சாதனங்கள்,
திருவருட்சாதனங்கள்
திருப்புல திருப்புகழ் மாலை.
முக்கியமான பங்கை வகிக்கின்றன. திருப்பலிக்கு திரு அவையிலே எதற்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுகின்றது?
திருப்பலிக்கு முக்கியத்துவம் கொடுக்க காரணம் அது நான் முதல் சொன்ன போல பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, இதில் ஒரு உச்சக்கட்டம் வந்து ஆண்டவர் இயேசுவின் திருப்பாடுகள், மரணம், உயிர்ப்பு. அப்போ இவைகள் வழியாகத்தான் ஆண்டவர் எங்களுக்கு இந்த திருப்பலியை தந்திருக்கின்றார். அதாவது மீண்டும் இப்போ எங்களுடைய ஒரு காணிக்கை இருக்குது, எங்களுடைய ஒரு பலி இருக்குது. இந்த திருப்பலியில் இன்னொரு விசேஷமான ஒரு அங்கம் வந்து மக்களுடைய கஷ்டங்கள், போராட்டங்கள், சவால்கள், அவைகள் தான் எங்களுடைய பலி. அப்போ அவைகளை நாங்கள் காணிக்க நேரம் அந்த அப்பம் ரசம் வழியாக நாங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறோம். அப்போ எங்களுக்கு இந்த ரெண்டையும் பிரிக்க இயலாது. அதாவது வாழ்க்கை பலி, சிலுவை பலி ரெண்டு பிரிக்க முடியாது. இப்போ நாங்கள் நினைக்கிறது இது பெரிய வெள்ளிக்கிழமை, இதான் சிலுவை பலி. ஆனால் நாங்களோட வாழ்க்கை பலியை மறக்கிறோம். ரெண்டும் ஒன்று சேருது.
அதாவது திருப்பலியை நாங்கள் வாழ்க்கையில போய் அதை வாழ வேணும் இல்லையா? அதுதான் உண்மையான திருப்பலின்ற ஒரு நிறைவா இருக்கும் என்பது.
கொண்டாடப்படுகின்ற திருப்பலியை நீங்கள் சொன்னா போல கொண்டாடப்படுகின்ற திருப்பலியை வாழ வேணும்.
இல்லையா? நாங்கள் எங்களோட சொந்த வாழ்க்கையில
இனி வாழ்க்கை பலி, அப்புறம் வாழ்க்கை பலி மீண்டும் திருப்பலிக்கு வருது காணிக்க நேரம்.
ஓ
அப்போ மாறி மாறி இது போய்கொண்டு இருக்குது.
அவை இந்த திருப்பலி அல்லது திருவழிபாடு என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஏன் அது இறைமக்கள் மத்தியிலே குருக்கள் இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுத்தாலும் திருவழிபாடுகளை முன்னெடுத்தாலும் கூட மக்கள் மத்தியிலே அது உண்டாக்குகின்ற தாக்கம், பலன்கள் அவ்வளவாக இல்லாத ஒரு நிலைமையும் இருக்கின்றது. இதற்கு என்ன காரணமாக இருக்கும்?
அதை நாங்கள் கொஞ்சம் கூட விளக்கம் கொடுக்குறோண்டா, எங்களுடைய நான் சொல்லுவேன், உங்களுடைய விசுவாசம் எங்களுக்கு சமப்படுத்த இயலாது. இவருடைய விசுவாசம் அவருடைய விசுவாசம் ஒன்றென்று ஒரு நாளும் சொல்ல முடியாது. விசுவாசங்கள் பலதரப்பட்ட வித்தியாசமான முறைகளில் மக்களில் அது தங்கி இருக்குது. உண்மையாக கடவுள் தான் எல்லாருக்கும் விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் விசுவாசம் வந்து ஒரு நீண்ட வளர்ச்சி, ஒரு பயணம். அப்போ நான் சொல்லுவேன், விசுவாசம் ஒரு நீண்ட பயணம். மற்றது இதில் அறிவு என்றும் ஒன்று இருக்குது, படிப்பறிவு. அப்போ அதே போல தான் நாங்கள் சாதாரண உலகத்தில் விஷயங்களை படிக்கிறோம், அறிகிறோம். அதே போல் மறைக்கல்வி ஒன்று இருக்குது. பிள்ளைகளுக்கு மறைக்கல்வி இருக்குது, வளர்ந்தவங்களுக்கும் ஒரு மறைக்கல்வி இருக்குது. அப்போ இது ஃபாதர் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுடைய அந்த அறிவு வித்தியாசமாக இருக்கலாம். அப்போ அவங்க அவங்களோட அறிவைத்தான் அவங்க அங்கே கொண்டு வந்து, இப்போ நீங்கள் சொல்ல சிலருக்கு ஒரு தாக்கம் இல்லாமலும் இருக்கலாம். மற்ற சிலர் கடமைக்காகவும் பூசைக்கு வர்றவங்க நிறைய இருக்கிறாங்க. அவங்க கடமை கத்தோலிக்கர்கள். ஆனால் பிறகு சிலருக்கு பக்தி தான் முக்கியம். இதெல்லாம் இருக்கு. ஆனால் இதெல்லாம் நாங்கள் குறை சொல்ல முடியாது. எல்லாரும் எங்களோட கடமை வந்து எல்லாரையும் வழி நடத்தி கொண்டு போக வேணும் முன்னுக்கு.
நன்றி தந்தையவர்களை, அருமையாக அந்த கருத்தை நீங்கள் பதிவு செய்தீர்கள். இப்பொழுது வழிபாடு, திருப்பலி, திருவருட்சாதனங்கள் எப்படி வாழ்க்கைக்குள்ளே கொண்டு போய் அது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்ற ஒரு நிறைவையோ அல்லது ஒரு அனுபவத்தையோ ஒரு கிறிஸ்தவனுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும்?
முதலாவதாக எங்களோட மக்களுக்கு ஞாயிற்று திருப்பலி இருக்குது ஒவ்வொரு கிழமை. அப்போ அதில் குருவானவர் பிரசங்கம் வழியாக சில கருத்துக்களை அந்த அந்த ஞாயிற்றுக்கிழமைக்குரிய வாசகங்களோடு சில சில கருத்துக்களை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ அதுவும் ஒரு வளர்ச்சி. அப்போ தொடர்ந்து ஒரு கத்தோலிக்கர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வந்தால் அவருக்கு அந்த முழு ஒரு அளவாக ஒரு பைபிளும் முழுக்க தெரிய வருது. மற்றது எங்களில் பைபிளில் எங்களுக்கு தெரியும் 3 வருஷத்து ஒரு ஒரு என்ன வட்ட இந்த சைக்கிள் இருக்குது. 3 வருஷத்துக்கு நாங்கள் ஒரு சைக்கிளில் முழு பைபிளையும் நாங்கள் கவர் பண்ணுறோம். அப்போ ஒரு கத்தோலிக்கர் வளர முதல் முறையாக அவங்க அந்த வழிபாட்டுக்கு வர முதல் வாசகங்களை வாய்ச்சி கொண்டு வந்தாங்கன்னா அதில் அப்போ பைபிளில் இறை வாக்கில் வழியாக அதில் ஒரு முழுமையாக அடைகிறாங்க. மற்ற அப்போ இறைவாக்கு பிறகு குருவானவர் சொல்கிற கருத்துக்கள் பிரசங்கம் வழியாக சில சில ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஏதாவது ஒரு புது கருத்து வருது. அப்போ இவை வழியாக தான் மக்கள்கிட்ட அந்த விசுவாசமும் வளருது, அறிவும் வருது, வளருது.
மக்களுடைய விசுவாசம், அறிவு இந்த வழிபாட்டின் ஊடாக அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகின்ற பொழுது எப்படி அந்த வழிபாட்டை அல்லது திருவருட்சாதனங்கள், திருப்பலி, இந்த எல்லா மொத்த அனுபவத்தையும் எப்படி ஒரு ஆன்மீகமாக்கி அவர்கள் வாழ முடியும் என்றது நீங்க அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா? ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே எப்படி போய் நிற்கலாம்?
இப்போ நம்ம சொன்னா போல ஒரு பக்தி வாய்ந்த ஒரு கத்தோலிக்கர் பூசைக்கு முதல் முறையின்படி ஆயத்தப்படுத்திட்டு தான் வர வேணும். குறைஞ்சது நற்செய்தி என்றாலும் மற்ற வாசகங்களையும் வாய்ச்சா நல்ல. அப்போ அவர் அந்த ஞாயிற்றுக்கிழமைக்குரிய வாசகத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டு வரார். அப்போ இந்த வாக்கு தான் பூசையில் அவருடைய சரீரமாகவும் மாறுது. வாக்கு சரீரம். அப்போ இவர் அவர் அதை தியானிக்க தியானிக்க செபத்திலையும் ஈடுபட ஈடுபட அவர் ஒரு மாற்றம் அவருக்கு ஏற்படுது. அந்த மாற்றத்தை நான் சொல்லுவேன் ஆன்மீகம் என்று.
நன்றி. இப்பொழுது வழிபாட்டிலே இருந்து கொண்டு நாங்கள் பக்தி முயற்சிகளை பற்றியும் நீங்கள் இடையிடையே குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். ஸோ வழிபாட்டுக்கும் பக்தி முயற்சிகளுக்கும் என்ன வேறுபாடு?
இப்போ நான் முதல் சொன்னா போல கடவுள் இங்கே எல்லாருக்கும் விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். இந்த விசுவாசத்தை ஒரு மனிதன், கத்தோலிக்கர் அல்லது ஒரு கிறிஸ்தவன், விசுவாசத்தை அவர் செயல்படுகின்ற வழிமுறைகளில் ஒன்று தான் பக்தி. ஆனால் இந்த பக்தியும், உதாரணமாக பக்தி மெழுகுதிரிய ஏற்றது, ஒரு ஆலயத்துக்கு வந்தால் ஒரு பக்தி முயற்சி, அது நல்ல, நான் அதில் ஒன்றும் பிழை சொல்கிறேன். ஆனால் நடுக ஒருவர் மெழுகுதிரியை ஏற்றிக்கொண்டே இருக்கிறது பிழை. இடைக்கிட மெழுகுதிரி ஏற்றது, ஆனால் அதை தாண்டி போக வேணும். இப்போ இவைகளெல்லாம் பல பக்தி முயற்சிகள் இருக்குது. நம்ம சொன்னால் போல் மெழுகுதிரி ஏற்றது, மற்றது பயணங்கள் இருக்குது, இதெல்லாம் பக்தி முயற்சிகள்.
திருயாத்திரைகள்,
திருயாத்திரைகள் இருக்குது, தானம் கொடுக்கிறது, இதெல்லாம் நல்ல, இதெல்லாம் முக்கியம். ஆனால் இதுகளையும் தாண்டி இதுகளில் சிக்கி கொண்டிருக்கிறது தான் பிழை. இதை தாண்டி, அதாவது இறுதியாக ஆண்டவருடைய அனுபவத்துக்கு நாங்கள் வர வேணும். அவர் எப்படி எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எங்களை எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார், வழி நடத்தி கொண்டு வருகிறார். அந்த செயல்பாடு வழியாக நான் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிற அதிசயங்கள், அற்புதங்கள், இதெல்லாம் தான் ஆண்டவருடைய அனுபவம். அப்போ இறுதியாக நாம் வர வேணும் ஒரு நிலைக்கு. புனித பவுல் கூறுவது போல, நான் அல்ல வாழ்கின்றேன், என்னில் வாழும் இயேசு கிறிஸ்து. அப்போ கடைசியாக நானும் ஒரு முழுமையான ஒரு இயேசு கிறிஸ்துவாக என்னுடைய வீடு, குடும்பம், வேலைத்தலம், நான் எங்கு பயணம் செய்கின்றனோ இயேசு என்னோட பயணம் செய்து கொண்டு இருக்கிறார்.
அருமை தந்தையவர்களே, நீங்கள் இந்த பக்தி முயற்சிகளுக்கும் வழிபாட்டுக்கும் இடையிலான அந்த வேறுபாட்டையும் எப்படி கடைசியாக எல்லாம் வந்து கிறிஸ்துவிலே மையம் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் அழுத்தமாக சொன்னீர்கள். அடுத்தது, நாங்கள் கத்தோலிக்க திருச்சபையிலே கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு நாமத்தோட பெயரோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கத்தோலிக்கத்துக்கு வெளியால் நாங்கள் பார்க்குறோம், மரியாள் மரியன்னைக்கு அல்லது மரியன்னைக்குரிய வணக்கத்துக்கு பெரிதாக முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. ஆனால் கத்தோலிக்க திருச்சபை இன்றும் வழி வழியாக வருகின்ற திருத்தந்தையர்கள் கூட மரியாள் வணக்கத்தை அவர்கள் ஊக்குவிக்கின்றார்கள். அது செய்யப்பட வேண்டும் மக்கள் மத்தியிலே என்று கூட நீங்கள் செபமாலை சொல்வதை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கின்றீர்கள். ஸோ இந்த மரியாள் வணக்கம் எவ்வளவு ஒரு தாற்பயமான விடயமாக இருக்கின்றது கத்தோலிக்க திருச்சபையில், அதை பற்றி சொல்ல முடியுமா?
இப்போ நாங்கள் எங்களுடைய மீட்பு திட்டம் ஒன்று இருக்குது, படைப்பு திட்டம் ஒன்று இருக்குது. படைப்பு திட்டம் முறிவடைந்த காரணத்தினால் தான் மீட்பு திட்டம் உருவானது. இப்போ மீட்பு திட்டத்தில் ஆண்டவருக்கு அவர் சிந்தித்தார் தன்னுடைய ஒரே மகனை உலகத்துக்கு அனுப்ப. ஆனால் அந்த மகன் இப்படி வானத்திலிருந்து தோன்ற இல்லை. அவர் அந்த சாதாரண படைப்பு, சாதாரணமாக எங்களுக்கு தெரியும், ஆதியில் ஆண்டவர் ஆண் பெண் என்று படைச்சார், ஆதாம் ஏவாள். பாருங்க, அதில் ஒரு தகப்பன் ஒரு தாய், அம்மா அப்பா. அப்போ இந்த அடிப்படையில் தான் கடவுள் ஆண்டவர் இயேசுவையும் எங்களுக்கு ஒப்பு கொடுக்க ஒரு தாயை பயன்படுத்தினார், ஒரு பெண்ணை பயன்படுத்தினார். அந்த பெண் தான் மரியா. அப்போ ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு தாய் இருக்குது. அதே போல் எல்லா மக்களுக்கும் ஒரு விசேஷமான தாய் இருக்கிறாங்க, அதுதான் மரியாள்.
ஆகவே அந்த மரியாளுக்கு கிறிஸ்தவர்கள் செலுத்துகின்ற அந்த வணக்கமானது மரியாள் வழியாக ஒரு எளிமையான முறையில் நாங்கள் கிறிஸ்துவை ஆழமாக அனுபவிக்கிறது கூட ஒரு வழியாக இருக்கிறது என்று நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம் இல்லையா?
மற்ற இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஆண்டவர் இயேசுவை மரியாள் வழியாக தந்திருக்கிறாங்க. இப்போ நாங்களும் மரியாள் வழியாக அந்த இயேசுவை நாங்கள் அடைகிறோம்.
இறுதியாக தந்தை அவர்களே, இந்த நேரத்தை எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கி உங்களுடைய சிரமத்தையும் பாராமல் இந்த நோர்வே நாட்டிலே வித்தியாசமான ஒரு சூழலிலே நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது புலம்பெயர் தேசத்திலே நம்முடைய மக்கள் நீங்கள் பார்க்கின்றீர்கள் எப்படி அவர்கள் ஒரு போராட்டமான வாழ்க்கை, நாளாந்த வாழ்க்கை எவ்வளவு கடினமானது, பிள்ளைகளை அவர்கள் ஒரு விசுவாசத்துக்குள்ளே வளர்ப்பது எல்லாமே ஒரு போராட்டத்தோடு தான் அவர்களுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கின்றது.
தாயகத்துக்கும் புலம்பெயர் தேசத்துக்கும் இடையிலே இருக்கிற வேறுபாடு உங்களுக்கு நன்றாகவே புரியும். ஆகவே இந்த வேளையிலே நம்முடைய ஆன்மீக பணியை மக்களுக்கு ஒரு 37 வருடங்கள் குருவாக இருந்த என்ற அனுபவத்திலே நீங்கள் இந்த புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு நல்லுரை என்னவாக இருக்கும்?
இப்போ விசேஷமாக புலம்பெயர்ந்த மக்களை நான் சிந்திக்கிற நேரம், ஒன்று, கடவுளும் அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அங்கே போர், அநியாயங்கள், கொலை, இதெல்லாம் அநியாயங்கள் மத்தியில் தான் சிலருக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது இந்த நாட்டில் வந்து சுதந்திரமாக வாழ. ஆனால் இங்கேயும் நிறைய சவால்கள், நீங்கள் சொன்னது போல் சவால்கள், பிரச்சனை, கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. மற்றது உழைக்க வேணும். இங்கே எல்லாத்துக்கும் உழைப்பு அவசியம். உழைச்சாதான் அதுலேயும் நல்ல ஒரு விஷயம் நடக்குது. அந்த உழைப்பில் கொஞ்சத்தை நீங்கள் அனுப்புகிறீங்க உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் இந்த நற்செய்தியின்படி நான் சொன்ன மாதிரி அது நல்ல ஒரு விடயம். ஆனால் இன்னொன்று, கடவுள் எப்படி ஒரு அங்கே பழைய ஏற்பாடில் யூத மக்களை அவங்களுக்கு நாடு ஒன்றும் இல்லாமல் இருந்து அவங்களையும் கூட்டி கொண்டு வந்து மொய்சன் வழியாக அவங்களுக்கு நாடு கொடுத்தாங்க. இப்போ பல உலகத்தில் பல நாடுகளில் எவ்வளவு பேர் தொழிலை தேடி, சுதந்திரத்தை தேடி, அப்பப்போ நாங்கள் பார்க்குற ஒரு பயணம் ஒன்று இருக்குது எங்களுடைய விசுவாச வாழ்க்கையில் பயணம்னா. ஆனால் இடம்பெயர்ந்த மக்கள் இங்கே அவங்க நல்லா வாழ வேணும், பிள்ளைகள் நல்லா படிக்க வேணும், அவங்களும் இயேசுவுக்கு சாட்சியாக அமைய வேணும். இப்போ அவங்க எல்லாம் இந்த நாடுகளில் சிலருக்கு பக்தி அந்த சமயப்பற்று இல்லாமலும் போகிறது. அப்போ இவங்களும் சாட்சியாக இருக்கிறாங்க. இப்போ இந்த நாடில் எடுத்துக்கொண்டால் அவங்களும் திருயாத்திரையிலெல்லாம் போகிறாங்க, விசேஷமாக ஜெர்மனிக்கு இதெல்லாம் நடக்குது. அப்போ உங்களுடைய விசுவாச வாழ்க்கையை காப்பாற்றி கொள்ள வேணும், விசுவாச வாழ்க்கையில் நீங்கள் வளர வேணும். ஆண்டவருடைய நற்செய்தியை ஆண்டவர் சீடர்களுக்கு கூறியது போல் இந்த நற்செய்தியை எல்லாருக்கும் கொடுக்க வேணும் உங்களுடைய வாழ்க்கை வழியாக.
நன்றி அருட்தந்தை அவர்களே. இவ்வளவு நேரமாக நீங்கள் இந்த குறுகிய நேரமாக இருந்த பொழுதிலும் கூட முக்கியமான ஆழமான கேள்விகளுக்கு உங்களுடைய கல்வி அறிவு, அனுபவம் என்பவற்றிலிருந்து ஒரு மூத்த குருவாக தெளிவான ஒரு விளக்கத்தையும் பதிலையும் வழிபாட்டை பற்றியும் திருப்பலியை பற்றியும் அடுத்தது மரியன்னையினுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் எங்களுக்கு விளக்கியிருந்தீர்கள். எங்களுக்காக இந்த நேரத்தை நீங்கள் ஒதுக்கி இந்த சந்தர்ப்பத்திலே எங்களோடு இந்த நேர்காணலுக்கு தந்த ஒத்துழைப்புக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை ஆன்மீக பணியக மக்கள் சார்பாக உங்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் நீங்கள் தாயகத்துக்கு திரும்புகின்ற பொழுது எங்களுடைய அனுபவத்தையும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் எங்களை தொடர்ந்தும் உங்களுடைய செபத்திலே தாங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம்.
கட்டாயம். அதே போல் உங்களுக்கு நான் செபிக்கிறேன், விசேஷமாக இங்கத்தைய மக்களுக்கு.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.